வர்ஷா வர்ஷா என்னாச்சு? வர்ஷா வர்ஷா சாப்பாடு. ஏய் கொஞ்ச நேரம் எண்ணி வாயை மூடிக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற? அது என்ன பிரச்சனை மேடம்? அதை மட்டும் கொஞ்சம் ரிப்போர்ட்டர் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க மேடம்.
சாப்பாட்டில் ஏதோ விஷம் கலந்த மாதிரி இருக்குப்பா.
என்ன மேடம் சொல்றீங்க? ஐயோ நான் என்ன பண்ணுவேனே தெரியல. வாழ்க்கை நான் இவங்க அப்பா அம்மாவுக்கு என்னடி பால் சொல்லுவேன்? அது ஆட்டோ ஆட்டோ மாதிரி சொன்ன சொன்ன அந்த ஆட்டோ மாதிரி சொன்னா சொன்ன சொன்ன அந்த ஆட்டோ மாதிரி. ஆனால் நான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் அப்படி ஒரு வர்ஷா வர்ஷா என்னாச்சு? வர்ஷா வர்ஷா ஏன்டி மட்டும் ஒன்னால் தாண்டி வருது?
சாப்பாடு வேணாம்னு சொன்னேன். சாப்பிட சாப்பிட
என்னடி சாப்பிட வேணான்னு சொன்ன ஒன்றும் புரியல எனக்கு. என்னடி ஏதோ மாதிரி.
பசிக்குதுன்னு சொன்னுச்சு.
ஐயோ வர்ஷா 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 ஏன்டி இப்படி பண்ண? ஏன்டி என் உயிரை வாங்குறீங்க? வரவங்க எல்லாமே என் உசுரை வாங்குறதுக்குனே வரீங்களே. நான் என்னத்தான் பண்ண, என்னத்தான் பாவம் செஞ்சு உங்கள்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறேன். என்ன சொல்லுங்க, நான் எங்கே தான் போகிறதே தெரியல என் கஷ்டத்தை இது பண்ணுறதுக்கு. வர்ஷா குளுக்கோஸ் சரியா போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல வரையா. ஆமா போட்டாதான் சரி வரும். வந்துட்டா.
அக்கா
ஆமா எங்க ஏந்திருப்பா அக்கா அக்கா நான் தான் போட்டு வச்சிருக்காங்களே தெரியல. ஏறுது அங்க ஸ்டிப்பு ஏறுது தெரியல. ஏன்டி இப்படிலாம் பண்றீங்க? சரி என் நேரம்
சாப்பிட சாப்பிட சொன்னாங்க, கேட்டியாக்கா?
என்னடி சாப்பிட கேம் விளாடுறியா என்கிட்ட? ஆ நாடகமா போடுற? வந்துட்டா பெரிய இவளாட்டம் நாடகம் ஆடுறதுக்கு. ஏய் வீட்டில் யாராடி சமைச்சிங்க? ஏய் இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் சமைச்சு எப்படி இது நம்ம இதே இப்போ மயக்க போடுறதுக்கு ரிப்போர்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிறேன்.
நாங்கள் ரெண்டு பேரும்
ரிப்போர்ட்ல என்ன விஷயம் தெரியுதுன்னு போய் சொல்லிக்கிறேன். டாக்டர் இப்போ செக் பண்ணி போயிருக்காங்க, புரியுதா? வந்து செக் பண்ணி பார்த்துட்டு என்ன ரிசல்ட் வருது இருக்குது, அதுக்கப்புறம் தான் இருக்குது உனக்கு உங்க ரெண்டு பேர்த்துக்கும், புரியுதா? தேவையில்லாத வேலை பண்றீங்க, கூத்தடிக்கிறீங்க. நான் இருக்கிற கடன் போதும் இதில் வரையும் என்ன ஹாஸ்பிட்டல் கொண்டு மாட்ட வச்சுக்கிறீங்க. வந்துட்டா அடி ஜோலியை முடிச்சிட்டீங்களேடி, போ என்னமோ பண்ணி தொலைங்க.
அக்கா எந்திரிக்கா.
யாருக்கு என்ன? வாங்க சிஸ்டர் பாருங்க என்னாச்சுன்னு தெரியல. சாப்பாடு. ஏய் கொஞ்ச நேரம் எண்ணி வாயை மூடிக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற? வந்தாலும் இங்கிருந்து.
இதெல்லாம் வெளில வச்சுக்கோங்கப்பா. இந்த மெடிசன் மட்டும் வாங்கிட்டு வாங்க.
சரிங்க சிஸ்டர். என்ன ஐயோ என்ன சொல்றீங்க சிஸ்டர்?
சாப்பாட்டில் ஏதோ ஃபுட் பாய்சன் ஆன மாதிரி இருக்கு. மெடிசன் மட்டும் வாங்கிட்டு வாங்க.
சரி சிஸ்டர் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு மட்டும் சொல்லுங்க என்னன்னு பார்த்துறேன். ஏய் பார்த்துக்கு நான் வந்துடுறேன், போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
எந்திரிக்கா. அக்கா
மேடம்.
ஊசி போட்டிருக்கு, மருந்து கொடுத்துருக்கு. கொஞ்ச நேரத்தில் மயக்கம் தெளிஞ்சிரும். மெடிசன் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்க.
ஓகே மேடம். சரிங்க மேடம். அது என்ன பிரச்சனை மேடம்? அதை மட்டும் கொஞ்சம் ரிப்போர்ட்டர் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க மேடம்.
சாப்பாட்டில் ஏதோ விஷம் கலந்த மாதிரி இருக்குப்பா.
என்ன மேடம் சொல்கிறீங்க? மேடம் நான் இது இல்லை மேடம், நான் வயல்காட்டில் இருந்தேன் மேடம். இதுக்கு தான் மேடம் சாப்பாடு சமைச்சது. என்ன கூத்து அடிச்சாங்கன்னு தெரியலைங்க மேடம்.
அதை நீங்கள் வீட்டில் போய் வச்சுக்கோங்கப்பா. பாய்சன் இருக்கு, மெடிசன் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்க.
சரி மேடம். ஐயோ நான் என்ன பண்ணுவேனே தெரியல. வாழ்க்கை நான் இவங்க அப்பா அம்மாவுக்கு என்னடி பால் சொல்லுவேன்? ஏன்டி இப்படி பண்றீங்க? இங்க பாரு கொஞ்ச நேரம். ஐயோ விஷம் வைக்கிற அளவுக்கு நான் என்னடி பண்றேன்? ஐயோ, எப்படி சாப்பாட்டுல விஷம் வச்சுக்க பாரு. சொன்னா உனக்கு தெரியாது எதுவும் இருக்காது. உன்னங்க பாரு, நான் முழிக்காதன்ற தேவையில்லாத வேலை பண்ணாத.
என்கிட்ட சண்டை போடாம போய் மருந்து வாங்கிட்டு வா, போ.
ஐயோ, நான் என்னதான் பண்ணி என்னதான் சொல்றதே தெரியலையே. ஃபுட் பாய்சன்றாங்களே.
நான் எங்க அக்காவுக்கு கொண்டா உடச்சி
வர்ஷா வர்ஷா,
மருந்து பட்டுன்னு ஆகணும்.
ஏய் இறை வரேன். இந்த ஒரே ஒரு இது மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.